இந்த மழைக்கு நல்ல சூடாக கொள்ளு கடைஞ்சி சாப்பிட்லாமா? வாங்க. இப்போ நல்லா வந்து கொள்ளை வந்து இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும், ஒரு 2 வரமிளகா, ஒரு 4 பச்சை மிளகா கீரி இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து பாதி வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி இதோட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற வரையும் வெயிட் பண்ணலாம். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா வேக வச்ச கொள்ளுலேருந்து தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5-6 பல்லு பூண்டு வந்து தட்டி போட்டுட்டு அது கூட நம்ம வடித்து வச்சுருக்கிற அந்த கொள்ளையும் சேர்த்துட்டு நல்லா பாதி மேஷ் பண்ணி விட்டுட்டு இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு கடைஞ்சி விட்டுறலாம். நம்ம வந்து ரொம்ப வலுவலுன்னு இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ முக்கால் பதத்துக்கு கடைஞ்சிட்டு கடைசியாக கொள்ளு வேக வச்ச தண்ணியை மட்டும் வடித்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியும் கடைசியாக ஆட் பண்ணி மல்லி இலை தூவி மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. சூப்பராக இந்த மழைக்கு நல்லா சுட சுட சாதத்தோடு இந்த கொள்ளு கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொள்ளு கடையிறதுல என்ன ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா? என்னோடய ஸ்டைலில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.